ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ அல்லது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, நைட்டு டின்னருக்கு செய்து கொடுக்குற மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ஆரோக்கியமான ஒரு டிஃபன் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நமக்கு ரேஷன் பச்சரிசி இருந்தாலே போதும். நல்லா மெது மெதுன்னு பஞ்சு போல் சாஃப்டான இந்த டிஃபன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருந்தேன். அந்த பச்சரிசியை நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு தண்ணி விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா தண்ணி ஊர் அரிசி ஊறி இருக்குது. அதை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டிஃப டிஃபன் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுங்க. நீங்கள் எத்தனை ச கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ எந்த கப்பால் நம்ம அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அதேமாரி ஒரு கப் அளவுக்கு வடித்த சாதம். இது நீங்கள் தண்ணி விட்ட சாதமாக இருந்தாலும் நல்லா பிழிஞ்சிட்டு ஒரு கப் அளவுக்கு அளந்து சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ரொம்ப கம்மியான அளவில் செய்கிறதுனால நான் மிக்சியிலே அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமான அளவில் செய்கிறீங்கன்னா இதே மாதிரி கணக்கில் எடுத்துகிட்டு கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்த மாவை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அலம்பி இந்த மாவு கூட சேர்த்துருக்கேன். இப்போ இதை கலந்து விட்டு நல்லா ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வைக்க போகிறோம். நம்ம மா காலைக்கு செய்ய போகிறோம் அப்படின்னா நைட்டே அரைச்சி வச்சுடுங்க. இல்லை ஈவினிங்க்கோ அல்லது நைட்டுக்கோ நீங்கள் டிஃபனுக்கு பண்ண போகிறீங்கன்னா காலையில் இந்த மாவை அரைச்சி வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி மூடி போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். நீங்கள் இதையே இன்ஸ்டண்ட்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா அப்போயே உடனே நீங்கள் இது கூட ஒரு ஈஸ்டோ அல்லது ஆப்ப சோடாவோ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நீங்கள் ஊற்றி கொடுக்கலாம். ஆனால் புளிக்க வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா மெது மெதுன்னு பஞ்சு போல் சாஃப்டாக வரும். இப்போ மாவு புளிச்சிட்ருக்கு. ஒரு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு மூடி அளவுக்கு தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காயை சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு விப்பிங்கில் நல்லா அடித்து எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இந்த பால் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கப்பு தண்ணி விட்டு பால் பிழிஞ்சிட்டோம். இப்போ அதை நல்லா பிழிஞ்சிட்டு திரும்ப இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அதே ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் நம்ம பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுவே பார்த்திங்கன்னா பால் நல்லா கெட்டியாக இருக்கும்.
இதை வந்து குட்டி அப்பம்னு சொல்லுவாங்கங்க. நல்லா குட்டி குட்டியாக இருக்கிறது, ஆப்பம் மாதிரியே இருக்கும். ஆனால் நல்லா குட்டி குட்டியாக இருக்கும். இதை நீங்கள் தேங்காய் பாலில் ஊற வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு மதியம் லஞ்சுக்கு கூட ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பால் பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இதுக்கு கொஞ்சம் பால் கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை அல்லது வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்திங்கன்னா அந்த இனிப்பு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். நம்ம சர்க்கரையோ வெல்லமோ அதிகமாக சேர்க்க தேவையில்லை, கம்மியாக சேர்த்தாலே அந்த இனிப்பு டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ பால் ரெடி ஆகிடுத்து. மாவும் பார்த்திங்கன்னா நான் ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுருக்கேன். மாவும் நல்லா புளிச்சு வந்திருக்கு. இது கொஞ்சம் நுரைச்சி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ மாவு ரெடி ஆகிடுது. இப்போ இந்த மாவு கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அந்த சர்க்கரை சேர்த்து செய்யும்போது தான் அந்த ஓரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் வரும், நல்ல கலர்லேயும் வரும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த மாவை வந்து ஆப்பச்சட்டியில் ஆப்பமாக ஊற்றி கொடுக்கலாம். இது நம்ம குட்டி குட்டியாக ஆப்பமாக பண்ண போகிறதுனால இந்த மாதிரி குழிப்பணியார சட்டி எடுத்துக்கலாம். இதை நல்லா தொடச்சிட்டு இதுக்கு ஒரு சின்ன குழி கரண்டி எடுத்துக்கோங்க. அந்த கரண்டியால் ஒரு கரண்டி மாவு எடுத்து கு இந்த குழிப்பணியார கல்லில் விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா அந்த ஓரம்லாம் மாவு இருக்குது பாருங்கள். இது வந்து நல்லா வெந்து நல்ல ஒரு பொன்னிறத்தில் வரும். இந்த மாதிரி லைட்டாக அந்த மாவை அழுத்தி விட்டிங்கன்னா அந்த ஓரம் ஃபுல்லாக அந்த மாவு படிஞ்சு நடுவில் மட்டும் இந்த மாவு நல்லா குண்டாக வெந்து வரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஆப்பம் ஊற்றிட்டு ஒரு பவுலில் ஒரு ஆறு ஏழுன்னு போட்டு கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ அல்லது டிஃபனுக்கோ ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுத்துக்கிட்டிங்கன்னா அடிக்கடி கேட்பாங்க. நம்ம இந்த மாதிரி குழிப்பணியார சட்டியில் ஒவ்வொரு தடவையும் ஊற்றி எடுக்கிறதுக்கு லேட் ஆகும்னு நினைக்காதீங்க. இது ஒரு ஒரு நிமிஷத்துலேயே சட்டுன்னு வெந்து வந்துடும். ஏன்னா கல் நல்லா சூடாக இருக்கும்போது உங்களுக்கு சட்டு சட்டுன்னு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த சர்க்கரை சேர்த்ததுனால அந்த ஓரெல்லாம் ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் கலரில். இப்போ ஒரு டூத்பிக் வச்சு குத்தி பாருங்கள், உங்களுக்கு இது நல்ல புசுன்னு உப்பி வந்திருக்கும், அதிலே நல்லா வெந்திருக்கும்னு தெரியும். அப்படியே உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ஒரு டூத்பிக் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் வந்துடும். இப்போ இந்த ஓரங்களை லைட்டாக நீங்கள் நீக்கி விட்டாலே போதும், அந்த ஆப்பச்சட்டிலேருந்து அழகாக வந்துடுது பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்ல ஒரு குட்டி ஆப்பம் மாதிரியே இருக்குது. இப்போ இந்த மாதிரியே எடுத்துடலாம். உங்களுக்கு அந்த குழிப்பணியார சட்டி மட்டும் நல்லா பழகுன கல்லாக இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். அல்லது இந்த மாதிரி நான்ஸ்டிக் கல்லில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சட்டு சட்டுன்னு வெந்துடும். நம்ம எவ்வளோ மாவு அரைச்சி வச்சுருந்தாலுமே ரொம்ப சீக்கிரமாக செய்து எடுத்துடலாம்.
இப்போ அடுத்தடுத்து இருக்கிற மாவையும் நம்ம இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு நிமிஷம் தாங்க ஆகும், ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அதே மாதிரி எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லா மாவும் சுட்டு எடுத்தாச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக நம்மளோட குட்டி அப்பம் ரெடி ஆகிடுது. இது எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குன்னு பாருங்கள். நான் ஒன்று பிச்சு காமிக்கிறேன். உள்ளேயும் நல்லா அந்த சொல சொலையாக வந்திருக்கும். இது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுலேருந்து ஒரு பத்து பீஸ் எடுத்து வச்சு நல்ல ஒரு க ரெண்டு கரண்டி அளவுக்கு நம்ம கெட்டியாக பிழிஞ்ச தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிஃபன் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.